குரு பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு மூணு பனிரெண்டு என இரண்டு மறைவிடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவது ஓரளவு ஆறுதல் தரும் விஷயமாகும். நன்மைகள் ஓரளவுக்கு கிடைக்கும் என்பதால் கவலையை விடுங்கள். வேலையில் பதவி மாற்றம் மற்றும் இடமாற்றத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு அவர்களுக்கு விரும்பியபடி மாற்றம் நிகழும். வேலை மற்றும் தொழிலில் குறிப்பிடத்தக்க வெற்றி கிடைக்கும். வேலைக்கான நேர்முக தேர்வை தைரியமாக எதிர்கொண்டு அதில் சிறப்பான வெற்றிகள் பெறுவீர்கள். நல்ல வேலை கிடைத்து அதன் மூலம் நல்ல வருமானமும் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் சாதனைகள் வெற்றி பெறுவார்கள். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. வாங்கிய கடன்கள் அடைபடும். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் அங்கேயே நிரந்தரமாக தங்குவதற்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். உடல் நலத்தில் எவ்வித பிரச்சனைகளும் இல்லை. நிம்மதியான உறக்கம் என்பது வாய்க்கும். அதிகப்படியான செலவுகள் ஏற்படும் காலம் என்பதால் எதையும் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். அது உங்களை தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும். சீரான பணவரவு இருக்கும் என்பதால் பொருளாதார வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு. ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவதால் உங்களது பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் பேசிய வார்த்தைகளே உங்களுக்கு அவப்பெயர் தேடித்தரும் என்பதால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாயு தொல்லை ஏற்படும் என்பதால் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். வேலை பார்க்கும் இடங்களில் பணிச்சுமை அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாய் இருக்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.